ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இஸ்ரேல் ஹமாஸ் போர் இப்போது 2வது கட்டத்தில் நுழைந்திருக்கிறது. முதல் கட்ட போர் 15 மாதங்கள் நடந்தன. அமெரிக்கா, எகிப்து, கத்தார் நாடுகள் எடுத்த தீவிர முயற்சியால் ஜனவரி 19ல் போர் நிறுத்தம் வந்தது. காசாவை சின்னாபின்னமாக தகர்த்த இஸ்ரேல் படைகள் படிப்படியாக காசாவை விட்டு வெளியேறின. ஹமாஸ் பிடித்துச் சென்ற இஸ்ரேல் பிணை கைதிகள் 33 பேர் விடுவிக்கப்பட்டனர். பதிலுக்கு 2000 பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் விடுதலை செய்தது. ஒப்பந்தப்படி எல்லாம் சரியாக நடந்து முடிந்தது. போர் நிறுத்தத்தை நீட்டிக்க அமெரிக்கா, கத்தார், எகிப்து நாடுகள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தின. இன்னும் 59 பிணை கைதிகள் ஹமாஸ் வசம் உள்ளனர். அவர்களை மொத்தமாக விடுவிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வலியுறுத்தியது. அமெரிக்காவும் ஹமாஸுக்கு அதே உத்தரவை போட்டது. ஆனால் ஹமாஸ் அடிபணியவில்லை. இதனால் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தை பாதியில் முடிந்தது. 6 நாட்கள் முன்பு மீண்டும் காசாவில் போரை துவங்கியது இஸ்ரேல். முதல் நாள் தாக்குதலில் 404 பேர் கொல்லப்பட்டனர். ஹமாஸ் பயங்கரவாதிகளை குறிவைத்து இஸ்ரேல் தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. 6வது நாளான இன்றும் காசாவுக்குள் புகுந்து இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டு வீசின. இன்னொரு பக்கம் மத்திய காசா, தெற்கு காசா மற்றும் ராஃபா நகரங்களை குறிவைத்து இஸ்ரேல் படைகள் காசாவுக்குள் புகுந்தன. 3 பிரிவுகளாக தீவிர தரைவழி தாக்குதலையும் துவங்கியிருக்கின்றனர். மத்திய, தெற்கு காசாவை பிரிக்கும் முக்கிய சந்திப்பு பகுதியை கைப்பற்றிவிட்டனர். ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு சம்மதிக்கும் வரை விடமாட்டோம். முதல் 15 மாதங்களில் காசாவின் பாதியை தகர்த்துவிட்டோம். இனியும் சம்மதிக்காவிட்டால் மொத்த காசாவையும் அழித்து விடுவோம் என்று இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. எனவே பிணை கைதிகள் டீலுக்கு ஹமாஸ் முன்வராவிட்டால் நிலைமை இன்னும் மோசமாகும் அபாயம் உள்ளது. இந்த நிலையில் காசா சுகாதாரத்துறை அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டுள்ளது. அதன் செய்திக்குறிப்பு: காசாவில் இஸ்ரேல் நடத்திய கடைசி 24 மணி நேர தாக்குதலில் மட்டும் 41 பேர் காயமடைந்துள்ளனர். இதன் மூலம் இஸ்ரேல் போரை துவங்கியதிலிருந்து இதுவரை கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 50,000 தாண்டிவிட்டது. காசாவில் மொத்தம் 50,021 பேரை இஸ்ரேல் கொன்றுவிட்டது. 1,13,274 பேர் காயமடைந்துள்ளனர். கொல்லப்பட்டவர்கள் எண்ணிக்கை இன்னும் கணிசமாக இருக்கலாம். மருத்துவமனைகளில் இறப்பை பதிவு செய்தவர்கள் மட்டுமே இவ்வளவு பேர். இன்னும் பலர் சுகாதாரத்துறையின் கவனத்துக்கு கொண்டு வராமலேயே சடலங்களை புதைத்து விட்டனர். அதேபோல் குண்டு வீசி தகர்க்கப்பட்ட இடிபாடுகளிலிருந்து பல நூறு சடலங்களை மீட்பு படை வீரர்களால் மீட்க முடியவில்லை. அதையெல்லாம் சேர்த்தால் காசாவில் போரால் ஏற்பட்ட மரணம் கிட்டத்தட்ட 70,000 இருக்கக்கூடும் என்று காசா சுகாதாரத்துறை கூறியுள்ளது.